ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். அமெரிக்கா கண்டிப்பது உங்களது பொறுப்பு, சர்வதேச சமூகத்தை அழைக்கிறது ஈரான். தங்கள் நாடு மீதான அமெரிக்க தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவது பன்னாட்டு சமூகத்தின் பொறுப்பு என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் அராக்சி கூறியுள்ளார். ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பல நாடுகள் ஆதரவு மற்றும் எதிர்ப்பு நிலைப்பாட்டில் இருக்கிறது. போரை முடிவு கொண்டு வர வேண்டும் என்பது சர்வதேச மனித உரிமை ஆர்வலர்கள் கருத்தாக உள்ளது. இந்த நிலையில் தான் அமெரிக்காவின் தாக்குதல்களை அடுத்து சர்வதேச நாடுகள் ஈரானுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும், தாக்குதல்களை தடுத்து நிறுத்த வேண்டியது பன்னாட்டு சமூகத்தின் பொறுப்பு என்று ஈரான் கூறியுள்ளது. இது குறித்து ஈரான் வெளியுறவு அமைச்சர் அராக்சி கூறியிருப்பதாவது: எங்கள் நாட்டின் அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் பாதுகாப்பாக உள்ளது. நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை. ஈரான் அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது என்ற தவறான குற்றச்சாட்டுகளின் கீழ் ஏன் தாக்கப்பட வேண்டும் என்பது எங்களுக்கு புரியவில்லை. முந்தைய அணுசக்தி ஒப்பந்தத்தை கிழித்தெறிந்தும் ராணுவ தாக்குதல்கள் மூலம் சமீபத்திய சுற்று பேச்சுகளில் குறுக்கிடுவதும் அமெரிக்கா தான். அமெரிக்காவின் இத்தகைய நடவடிக்கையை கண்டிப்பது, தடுப்பது சர்வதேச சமூகத்தின் பொறுப்பாகும். இல்லையெனில் சர்வதேச சட்டத்தில் எதுவும் மிச்சம் இருக்காது. ஈரானிய மக்கள் அரசாங்கத்துடன் ஒன்றுபட்டு ஒற்றுமையோடு உள்ளனர். மேலும் எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கும் எதிராக நாங்கள் உறுதியாக நிற்கிறோம். இவ்வாறு அவர் கூறினார். ஈரான் அதிபருடன் பிரதமர் மோடி பேச்சு. அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா தாக்கிய நிலையில ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியானுடன் தொலைபேசியில பிரதமர் மோடி பேசினார். இஸ்ரேல் ஈரான் போர் தொடர்ந்து வரும் நிலையில அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக தாக்குதலில் இறங்கியது. ஈரானின் முக்கிய அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா தாக்கியுள்ளது. இதனால மத்திய கிழக்குல பெரும் பதற்றம் நிலவி வரும் நிலையில பிரதமர் மோடி ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியானுடன் தொலைபேசியில பேசினார். ஈரான் அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்காவின் வான் தாக்குதல் குறித்து தன் கவலைகளை பிரதமர் மோடி ஈரான் அதிபரிடம் தெரிவித்தார். மத்திய கிழக்கில் பதற்றத்தை உடனடியாக குறைக்க வேண்டும், பேச்சுவார்த்தை மூலம் மோதல்களை தீர்க்க ராஜதந்திர அணுகுமுறையில் பின்பற்ற வேண்டும் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ஈரான் மீது அமெரிக்க தாக்குதல் மூன்றாம் உலகப் போரின் தொடக்கமா உலக நாடுகள் பதற்றம். ஈரான் மீதான அமெரிக்காவின் வான்வெளி தாக்குதலால் உலகப்போர் ஆரம்பமாகிவிட்டதாக உலக நாடுகளிடையே பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கிடையே ஒரு வாரத்துக்கு மேலாக போர் நிலவி வருகிறது. இந்த போர்ல இஸ்ரேலுக்கு G7 நாடுகள் ஆதரவு தெரிவித்தன. மேலும் தொடக்கத்திலிருந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்து வந்த அமெரிக்காவும் தற்போது ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது உலக நாடுகளிடையே அமைதியின்மையை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் போடோ, நடான், இஸ்பஹான் உள்ளிட்ட 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். இது குறித்து அவர் தனது சமூக வலைதளத்தில் ஈரானின் போடோ, நடான்ஸ், இஸ்பஹான் ஆகிய 3 அணுசக்தி தளங்கள் மீதான எங்களது வெற்றிகரமான தாக்குதலை நாங்கள் முடித்துவிட்டோம். எங்களின் அனைத்து விமானங்களும் இப்போது ஈரான் வான்வெளியை விட்டு வெளியேறிவிட்டன. எங்களின் அனைத்து விமானங்களும் பாதுகாப்பாக அமெரிக்காவுக்கு திரும்பிவிட்டன. அமெரிக்காவின் சிறந்த போர் வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். தாக்குதலின் போது கவனம் செலுத்திய வீரர்களுக்கு நன்றி. உலகில் வேறு எந்த இராணுவமும் இது போன்று செய்ததில்லை. இது அமெரிக்கா, இஸ்ரேல் மட்டுமின்றி உலகுக்கும் ஒரு வரலாற்று தருணம். ஈரான் இப்போது இந்த போரை முடிவு கொண்டு வர ஒப்புக்கொள்ள வேண்டும். இது அமைதிக்கான நேரம் என்று குறிப்பிட்டுள்ளார். ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலால் தற்போது ரஷ்யா உள்பட ஈரான் ஆதரவு நாடுகளும் மத்திய கிழக்கு நாடுகளும் போரில் ஈடுபட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கின்றன. இதனால உலக நாடுகளிடையே போர் பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதல் குறித்து மக்களிடையே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இன்று பேச உள்ளார்.